இந்தியாவின் ஆறு போர் விமானங்களை பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்தியதாக அந்த நாடு கூறுவது முற்றிலும் தவறு என இந்திய ஆயுதப் படைகளின் பாதுகாப்பு படைத் தலைவர் ஜெனரல் அனில் சௌகான் தெரிவித்துள்ளார். எனினும் சரியாக எத்தனை விமானங்கள் வீழ்ந்தன என்பதை குறிப்பிடுவதில் அவர் தவிர்ந்துவிட்டார். இந்த மாதம் பாகிஸ்தானுடன் ஏற்பட்ட மோதலுக்குப் பின்னர் இந்திய ராணுவம் தனது ஜெட் விமானங்கள் சில வீழ்த்தப்பட்டதை முதல் முறையாக ஒப்புக்கொண்டுள்ளது. ஆனால் எண்ணிக்கையை தெளிவாக கூறவில்லை. ஜெட் விமானங்கள் வீழ்த்தப்பட்டனவா என்பது முக்கியமல்ல, அவை ஏன் வீழ்த்தப்பட்டன என்பதுதான் முக்கியம் என சிங்கப்பூரில் நடைபெற்ற ஷாங்க்ரிலா பாதுகாப்பு மாநாட்டில் ப்ளூம்பெர்க் ஊடகத்துடனான பேட்டியில் ஜெனரல் சௌகான் தெரிவித்தார். நாம் திட்டமிடலில் எந்தவிதமான தவறு செய்தோம் என்பதை நன்கு புரிந்து கொண்டோம். அதனை திருத்திய பின் இரண்டு நாட்களுக்குள் நமது அனைத்து விமானங்களும் மீண்டும் வானில் பறந்தன. மேலும் தூரத்தில் உள்ள இலக்குகளை வெற்றிகரமாக தாக்கின என அவர் கூறினார். மே ஏழாம் தேதி மோதல் தொடங்கியதிலிருந்து இந்திய விமானங்கள் தொடர்பாக அரசு அல்லது இராணுவ அதிகாரி ஒருவர் வெளிப்படையாக கருத்து தெரிவிப்பது இதுவே முதன்முறை என குறிப்பிடத்தக்கது.